கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினம் Yahowaeeray Prayer Time சேனலில் துணுக்குகள் பகுதியில் நம்ம பார்க்கவிருக்குது சீத்திம் மரம். இந்த மரத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாத்ராகமம் 35:24 நாம் பார்க்கும்போது, பற்பல வேலைகளுக்கு உதவும் சீத்திம் மரத்தை தங்களிடத்தில் வைத்திருந்த யாவரும் அவைகளை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த மரம், அதாவது சீத்திம் மரம், பற்பல வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட மரம் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் வாசம் பண்ணும் ஆசரிப்பு கூடார பொருட்கள் அனைத்தும் இந்த மரத்தில் தான் செய்யப்பட்டது. இதை அகாசியா உட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடிய ஒரு கருவேல மரம் போன்றது. இது பாலைவன மரம். இதன் மரக்கிளைகளில் முட்கள் இருக்கும். ஒரு குடை விரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த மரம் இருக்கும். இந்த மரத்திலிருந்து பிசின் போன்ற திரவத்தை எடுக்கலாம். இதன் முட்கள் ரொம்ப மோசமானதுன்னு பார்க்குறோம். சொல்லப்போனால் இது ஒரு ஒதுக்கப்பட்ட மரம். இப்படிப்பட்ட மரத்தை ஆண்டவர் தங்கும் ஸ்தலமான உடன்படிக்கை பெட்டியை செய்ய ஆண்டவர் தெரிந்து கொண்டார். யாத்ராகமம் 25:10 சீத்தி மரத்தால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள்னு இருக்குது. இது அழியா தன்மையுள்ள மரம். அப்படின்னா நீடித்து உழைக்கும் தன்மை கொண்ட ஒரு மரம். இது மருத்துவ தன்மை கொண்டது. இதை கேட்கிற யாராவது ஒதுக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த ஒதுக்கப்பட்ட மரத்து தான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஆசரிப்பு கூடாரத்துல அனைத்து பொருட்களும் செய்யக்கூடிய ஒரு மரமாக ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். உங்களையும் ஏசப்பா சீக்கிரமா அநேகர் அறியத்தக்க நிலையில உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த பகுதி மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.